அவன்தான் கடவுள். பூலோகத்தில் வாழும்போது புகழையும் கொடுப்பான். பின்னர் புகழுக்காக வாழும்போது புரட்டியும் எடுப்பான். அவன்தான் கடவுள். பூவிலே கொஞ்சம் தேனையும் வைப்பான். அங்கே தேனை வைத்ததை தேனீக்கும் சொல்வான். பின்னர் அந்த தேனடை இருப்பதை மனிதனுக்கும் சொல்வான். அவன்தான் கடவுள். கேட்கும் திறனை கூர்மையாக எலிக்கும் வைப்பான். அந்த எலியே கேட்க முடியாமல் நடக்கும் பாதங்களை பூனைக்கும் வைப்பான். அவன்தான் கடவுள். ஓடும் திறனை கூட்டுகின்ற கால்களை மானுக்கு கொடுப்பான். பின்னர் அந்த மானை பிடிக்கின்ற சக்தியை புலிக்கும் கொடுப்பான். அவன்தான் கடவுள். அற்புதமாய் சிந்திக்கின்ற ஆறறிவையும் கொடுப்பான். அதை முழுதும் பயன்படுத்தாத மனிதர்களையும் படைப்பான். அவன்தான் கடவுள். தவம் பல செய்தால் மனிதன் கேட்பதை கொடுப்பான். அவனே தறிகெட்டு நடந்தால் கொடுத்ததை பறிப்பான். அவன்தான் கடவுள்.